இன்னைக்கு போய் பூரா காய்கறியும் பறிச்சு வீட்டில் கொண்டு ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதுதான் பாரேன்.
ஆனாலும் நயன்தாரா, நீ பெரிய ஆளுதான்.
இந்த மாதிரி எல்லாம் வாசியில கிடைக்குதுன்னா எடுத்துட்டு கொண்டு போய் வைக்கணும் சின்ன பொண்ணு. இதெல்லாம் என்ன பார்த்து கத்துக்கோ. இதெல்லாம் ஒரு வந்து டேலண்ட் பார்த்துக்க.
ஆமா ஆமா, பெரிய டேலண்ட் தான்.
ஏ அம்மா, எவ்வளோ கிழங்கு நிக்கி. சின்ன பொண்ணு, ஒரு நிமிஷம் நில்ல.
என்னக்கா லேட் ஆயாச்சு? நம்ம காய்கறி பறிச்சுட்டு வருவோம்னு சொல்லி அவங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டே இருப்பாவ. வாங்க, சீக்கிரம் போலாம்.
சின்ன பொண்ணு, இங்கே பாரேன் எவ்வளோ கிழங்கு நிக்குன்னு. நம்ம ஒரு ரெண்டு மூணு கிழங்கு உடச்சிட்டு போய் சுட்டு சாப்பிடுவோமா? அழகா இருக்கும் டி. ஆமா சின்ன பொண்ணு, அழகா இருக்கும். நம்ம ரெண்டு கிழங்கு பறிச்சு சுட்டு சாப்பிடுவோமா? சாப்பிட்டுட்டு மாதிரி இதெல்லாம் பறிச்சுட்டு போவோம்.
ஏக்கா, நீங்க சொல்லுதான் சரிதான்க்கா, நல்லா தான் இருக்கும். ஆனா அவங்க நம்மள தேடிட்டு இருப்பாவல.
அதெல்லாம் ஒன்றும் தேட மாட்டாவ. அவங்க மைனியும் மாதிரி அவங்க சிந்து அக்காளும் காய்கறி பறிக்க தானே போனாவ. அவங்க பறிச்சு கொண்டு கொடுப்பாவ. நம்ம கொஞ்ச நேரம் இதெல்லாம் இருந்து சுட்டு சாப்பிட்டு மாதிரி அந்த பம்ப் செட்ல குளிச்சுட்டு போவோம்.
ஏக்கா, அப்படியா சொல்றீங்க? சரி, அப்ப வாங்க.
ஆமா, வா நயன்தாரா, நம்ம உள்ள போய் ரெண்டு மூணு கிழங்கு உடைச்சிட்டு வருவோம். ஆ, வா வா.
இதுக்கு ரெண்டும் நமக்கு இன்னைக்கு அடி வாங்கி தராம போவது போல இருக்கு. சரி, போவோம்.
ராணி அக்கா, பார்த்தலாக்கா, நம்ம சுவாறு கிண்டதுக்காண்டி கொஞ்சம் மலக்கறி எல்லாம் பறிச்சிட்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்டவளுவோ இன்னும் வரல. நம்ம சுவார பொங்கி எடுத்து வச்சாச்சு, இன்னும் காணதுக்கில்ல. என்னதான் செஞ்சுட்டு கிடக்காளுவளோ தெரியல. காய்கறியை பறிக்கிறதுக்கு அனுப்பி விட்டவங்களும் வந்து காய்கறியை கட் பண்ணி எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாச்சு. இன்னும் அவ்வளோ மூணு வரையும் காணதுக்கில்ல. <laughs> அது தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனாலும் இப்படியாக்கா இருக்குது பொம்பளைகளு? கொஞ்சமாவது பொறுப்பு வேண்டாமா? சரி, எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடலான்னு வந்திருக்கோம். நம்ம கிட்ட காய்கறியை பறிச்சுட்டு வான்னு வேற சொன்னாவ. சரி, நம்ம அதை ஃபர்ஸ்ட் செஞ்சு கொடுத்துட்டு மாதிரி அடுத்தது என்னன்னு பார்க்கலான்னு தானே இருக்கணும். போனா அப்படியே போக்கழிஞ்சு போக வேண்டியது. சரி விடு லட்சுமி, அவங்க மூணு பேரும் கல்யாணம் பண்ணி பிள்ளைகள் இருக்குன்னு தான் பேரு. ஆனா சின்ன பிள்ளைகள் மாதிரி தான் இப்படி ஏதாச்சும் செஞ்சுட்டே கிடப்பாளுவோ. அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அதனால தான் மைனிட்டையும் அக்காட்டையும் சொல்லி விட்டேன் கொஞ்சம் காய்கறி எல்லாம் பறிச்சுட்டு வரதுக்கு. இவ்வளோலாம் வந்த இடத்துலயே இப்படி இருக்காங்கன்னா வீட்டில் எப்படி இருப்பாங்க பார்த்துடுங்க. உங்க மூணு பேரையும் கல்யாணம் பண்ணவங்க ரொம்ப பாவம்க்கா. என்ன பாடுபடுவானுங்க மூணு பேரும். வீட்டில் எதுவும் சமைச்சு கொடுக்க மாட்டாங்களாம். அந்த சின்ன பொண்ணு காலையிலேயே பாத்திரத்தையும் தூக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போவா.
எதுக்குக்கா? காலையிலே பாத்திரத்தை தூக்கிட்டு எதுக்குமா போவா? காலையில உள்ள காப்பியை வாங்கிட்டு வருவா. வீட்டில் இந்த காஃபி டீ இது மட்டும்தான் போடுவ போல இருக்கு. அதுக்கு தான் அடுப்பங்கரைக்கே போவ போல இருக்கு இவா. காலையில உள்ள காப்பியை வாங்கிட்டு வருவாளா? மாதிரி அதே தானே அந்த பையனுக்கு கொடுத்து விட்டா கொடுத்து விடுவா. அப்படி இல்லைன்னா அவன் கேண்டீன்ல ஏதோ வாங்கி சாப்பிடுவான் போல இருக்கு. மாதிரி மத்தியானத்துக்கு அவளுக்கு மட்டும்தானே அவங்க அம்மா வீட்டுக்கு போவா, அங்கேயே சாப்பிட வேண்டியது. மாதிரி ராத்திரிக்குள்ளதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வருவா. அப்படி இல்லையா ராணி அக்கா வீட்லயோ இல்லைன்னா எங்க வீட்லயோ வந்தானாக்கா, இக்கா நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்டு அங்கேயே சாப்பிட்டுருவா. <laughs> மாதிரி வசந்தி இருக்கல்ல, அவளை பத்தி சொல்லவே வேண்டாம். அவங்க வீட்டுக்காரி அவியலுக்கு ஒரு காஃபியோ டீயோ கூட போட்டே கொடுக்க மாட்டாளாம். அவர் ஏதாச்சும் கேட்கும் போதெல்லாம் என்ன சொல்லுவான்னு தெரியுமா? முத நீங்க வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிச்சு எடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் இந்த ஆர்டர் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லுவாளாம். லட்சுமி, உன்கிட்ட இதெல்லாம் யார் சொன்னவ? அவங்க வீட்டுக்காரவியலும் எங்க வீட்டுக்காரரும் ஃப்ரெண்ட்ஸு. ரொம்ப வருஷமா அவங்க நல்லா பேசுவாங்கல்ல. எங்கேயோ வச்சு ஒரு வாட்டி பார்த்தால, டீ கடையில தான். டீ கடையில வச்சு பார்க்கும்போது சொல்லியிருக்காவ, ஒரு டீ கூட போட்டு தரமாட்டா, என்ன செய்துக்கு, அதான் சரின்ட்டு டீ குடிக்க வந்தேன் அப்படின்ட்டு சொல்லுவாராம். ஐயா, ரொம்ப பாவம் தான் பார்த்துக்கிடுங்க. மாதிரி எனக்கு வேலை இருந்துட்டா நான் போகாம இருக்கேன், கிடைக்க மாட்டேங்கு. எனக்கு தெரிஞ்சது எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு மட்டும்தான், அதுவும் எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்கு, நான் என்ன செய்யுதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாரு. எங்கள் வீட்டுக்காரியா வேல்ட்டே ஏதாச்சும் வேலை ஏதாவது எங்கேயோ இருந்துச்சுன்னா சொல்லுங்க, ஏதாவது கடையில் ஏதாவது நிற்கணுன்னா நான் போய் நிற்கேன், இந்த ஜவுளி கடையில் அப்படி ஏதாச்சும்னா கூட நான் போய் நிற்கேன் அப்படின்னு சொல்லுவாராம் அந்த மனுஷன். ஆமாம், மாதிரி வீட்டில் உள்ள ஆம்பளையில வேலைக்கு போகலனாலும் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம பொம்பளைகள் கையில் ஒரு நாலு காசு இருந்தால் தானே நம்ம வீட்டில் உள்ள இதெல்லாம் பார்ப்போம். அப்படி பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் என்ன செய்யுதுக்கு, அவருக்கு தெரிஞ்ச வேலையை தானே அவரும் பார்ப்பாரு. ஆமாக்கா, மாதிரி ஜவுளி கடையில் ஏதோ ஒரு வேலை ஒன்று பார்த்து வச்சிருக்காராம். இன்னும் அவர்கிட்ட சொல்லலை. நாளைக்கு ஏதாச்சும் போய் சொல்லலாம், இல்லை கோயிலுக்கிட்ட ஏதாச்சும் பார்க்கும்போது சொல்லலாம் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரவே நேற்று ஜெயான்கிட்ட சொல்லிட்டு இருந்தாவ. ஓ அப்படியா? ஆமாம், அவருக்கும் ஏதாவது ஒரு வேலை இது பண்ணி கொடுத்தாதான் சரி வரும். இல்லைன்னா இந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸு அது இதெல்லாம் கட்டணும்ல. இனி இப்போ ஸ்கூலு இதாகிடும், திறந்துரும். மாதிரி அட்மிஷன் ஃபீஸு அப்படி இப்படின்னு ஒவ்வொரு செலவாக வந்துட்டே இருக்கும், யூனிஃபார்மு, புக்கு, பேகு அப்படின்ட்டு. ஏக்கா ஆமாக்கா, நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த திருவிழா முடிஞ்சதும் ஒரு நாள் போவோம். இந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு பேகு அது இதெல்லாம் வாங்கணும்ல. நீங்கள் யாராச்சும் போதா இருந்தா என்னையும் கூப்பிடுங்கக்கா. ஆமாம் செல்வி, ஒரு நாள் போகலான்னு தான் இருக்கோம். எல்லாருமா சேர்ந்து போயிட்டு இந்த பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவோம். ஆமா, இந்த பிள்ளைகளெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியலையே. பம்பு செட்ல குளிச்சுட்டு வரேன்னு போச்சு, இன்னும் காணதுக்கு இல்ல. வந்தா எல்லாரும் சேர்ந்து இருந்து சாப்பிடலாம். அதுக்கு அண்ணா விளையாடிட்டு எடுத்துட்டு கிடக்குதுவோ. ஆமா, இந்த சின்ன பிள்ளைல சொல்லுது எதுக்கு? வளர்ந்து மூணு எரும மாடே ஊர் மேய்ஞ்சிட்டு கிடக்குதுவோ. அப்ப இந்த பிள்ளைகளெல்லாம் சும்மாவா இருக்கும்? <laughs> ஆஹா, என்ன மணமணக்கு!
ஏக்கா, இதை சுட்டு நம்ம சும்மையா சாப்பிடணும்.
ஐயே ஆமா பத்தியா, நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லையே. சரி, நம்ம இப்ப என்ன வச்சு சாப்பிடுறது இது கூட? சின்ன பொண்ணு, இந்த கிழங்கு சுட்டதுக்கு என்ன சைட் டிஷ் சூப்பரா இருக்கும் தெரியுமா? நல்லா காந்தாரி மிளகு இருக்குல்ல, அது சின்ன வெங்காயம், உப்பு, அது மாதிரி கொஞ்சோண்டு புளி, இவ்வளத்தையும் வச்சு நல்லா கையில் நசுக்கி இல்லைன்னா கல்லில் வச்சு நல்லா இடிச்சு இந்த கிழங்கு சுட்டது கூட வச்சு சாப்பிட்டா இருக்குல்ல, எனக்கு சொல்லும் போதே நாக்கில் தண்ணி ஊறுது.
ஏக்கா, நீங்க சொல்லும் போதே என் நாக்குல தண்ணி வருதுக்கா. ஏக்கா, இப்ப என்ன செய்யறதுக்கு? இந்த பச்சை மிளகா வந்து இங்கேருந்து பறிச்சிடலாம். மாதிரி உப்பு, புளி, வெங்காயம் இவ்வளோ வேணுமே. என்ன செய்யுதுக்கு? நம்ம அவங்க கிட்ட போய் கேட்கவும் முடியாதே.
ஆமா சின்ன பொண்ணு, இப்ப என்ன செய்யுதுக்கு? அவங்க கிட்ட போய் கேட்டாலும் சரி வராதே.
ஆமா, இப்ப என்ன வாங்கும் செய்யலாம்?
சின்ன பொண்ணு, நான் ஒரு ஐடியா சொல்லட்டா?
ஆ, சொல்லுங்கக்கா.
நான் இங்கே இருந்து இந்த கிழங்கெல்லாம் சுட்டுட்டு இருக்கேன். நீங்க ஒன்று பண்ணுங்க, நீயும் உமாவும் சேர்ந்து கொஞ்சம் காய்கறி, இந்த கத்திரிக்காய், தக்காளி இதெல்லாம் பறிச்சுட்டு சும்மா அங்கே அப்படியே போயிட்டு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், கொஞ்சம் உப்பு புளியும் தூக்கிட்டு ஓடி வந்துருங்க.
ஓ, அப்ப நீ என்ன சொல்லி வர? நாங்க ரெண்டு பேரும் அங்க போய் அவங்க கிட்ட ஏச்சு வாங்கி சாவணும், அப்படிதானே?
ஆமா, நீங்க வேணும்னா போங்க, நாங்க இங்கே இருந்து இதை பார்த்துக்கோம். இவ்வளோ கிட்ட போகாதுக்கு நம்ம சொன்னா இவ்வளோ நம்ம கிட்ட போக சொல்லாவ. என்ன செய்யலாம்? இந்த கிழங்க சும்மா தின்னாலும் நல்லா இருக்காது. அதை வச்சு சாப்பிட்டா அழகா இருக்குமே. இவ்வளோ ரெண்டு பேரும் போகவும் மாட்டாளுவோ. என்ன செய்யறதுக்கு? நம்மளே போகாம பேசாம?
என்ன நயன்தாரா, எதுவும் யோசிச்சுட்டு இருக்க?
சரி, நானே போறேன், நான் போய் வாங்கிட்டு வரேன். சரி சரி, நாங்க இதை பார்த்துக்கிட்டோம், நீங்க போய் வாங்கிட்டு வாங்க. இம்மா, எனக்கு நல்ல குளிருவு. இட்டு நந்தினி, உனக்கு இப்பவுமே குளிர்வாட்டி? ஏக்கா, ஆமாக்கா, எனக்கும் நல்ல குளிருவு. நம்ம ரொம்ப நேரமா தண்ணிக்குள்ளே இருக்கோம்ல. எனக்கெல்லாம் குளிரவே இல்லை. கீர்த்தி, இங்க ரொம்ப ஜாலியா இருக்கு பத்தியா? இது தெரிஞ்சிருந்தா நான் அன்னைக்கே வந்திருப்பேன். ஆமா ஸ்ருதிகா, இங்க எல்லாம் இந்த மாதிரி தான் அழகா இருக்கும். நம்ம சிட்டில இருக்க மாதிரி எல்லாம் இருக்காது, இங்க நல்லா ஜாலியா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இனிமே எப்போ சின்ன பொண்ணக்கா வீட்டுக்கு வருவேன்.
இல்ல பாருல, இந்த பிள்ளைல எப்பவுமே குளிச்சிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் குளிச்சிட்டு தள்ளுனா நம்மளும் குளிப்போம்ல.
லேய், போய் கேளுல, கொஞ்சோண்டு தள்ள சொல்லுல, கொஞ்ச நேரம் தள்ளி நிக்க சொல்லு. நம்ம கொஞ்ச நேரம் குளிச்சுட்டே மாதிரி போவோம் சாப்பிடக்கு.
லேய், நான் கேட்காமையாலே இருக்கேன். எத்தனை வாட்டி கேட்டாச்சு, நீயும் பார்க்க தானே செஞ்ச. காலையில 10 மணிக்கு வந்ததும் தண்ணிக்குள்ள இறங்கினாளுகோ. ஒரு நாலஞ்சு வாட்டி கேட்டிருக்க மாட்டேனால, கேட்கவே மாட்டாளுகோல.
சரில, கடைசி ஒரு வாட்டி கூட போய் கேளு, ஒருவேளை போயிட்டாங்கன்னா.
சரி வா, இந்த வாட்டி கொஞ்சம் கோவப்பட்டு பாப்போம்.
லேய், போ கேளுல.
இவ்ளோ கையில அடி வாங்க வைப்ப, அப்படிதானே?
லேய், தண்ணி உள்ளது பார்த்தாலும் ஆசையா இருக்குல்ல குளிக்கிறதுக்கு. இவ்வளவு நேரமா பார்த்துட்டே நிக்கேன் தெரியுமா?
சரி இரு, எனக்கும் அப்படிதான் இருக்கு. என்ன செய்யுதுக்கு, கேட்டு பாப்போம். நம்ம ரெண்டே பேரு, அவ்வளோ பேரு, எத்தனை பேர் இருக்காங்க?
சரில, கேளு. இன்னும் கொஞ்ச நேரம் போனா நல்ல குளிரும்ல.
இவ்வளோல பார்த்தாலே பயமா இருக்கே. சரி கேப்போம். சத்யக்கா, நந்தினிக்கா.
யாம்ல சுபி?
இக்கா, கொஞ்ச நேரம் நாங்களும் குளிக்கட்டா? கொஞ்சம் இறங்குக்கா.
ஏ சுபி, யாம்ல உனக்கு? நாங்க இப்பதானே வந்தோம்.
இது காலையில 10 மணிக்கு இந்த தண்ணிக்குள்ள தானே கிடக்கியும். கொஞ்சம் தள்ளுங்கட்டி, நாங்களும் குளிக்கோம்.
சுபி, யாம்ல, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு மாதிரி அதுக்கப்புறம் நீங்க குளிங்கல.
நந்தினிக்கா, நீயாவது சொல்லுக்கா.
ஏட்டி சத்யா, பாவம் டி, கொஞ்ச நேரம் குளிக்கட்டும், நம்ம இறங்கிக்கிடுவோம். நந்தினி, இவனும் எல்லா வாரமும் குளிக்க வருவானுவோ தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமையான காலையில குளிக்க வந்தா மணி 12 மணி வரைக்கும் இங்கேயே நல்லா குளிச்சு ஆட்டம் போட்டு சாப்பிட நேரத்துக்கு தான் வீட்டுக்கே வருவானுவோ. நம்மளாம் எப்பயாச்சும் ஒருக்க தானே வருவோம். எங்க அம்மெல்லாம் கூட்டிகிட்டே வர மாட்டாடி நந்தினி. சரி இருக்கட்டும் டி, அவனும் கொஞ்ச நேரம் குளிக்கட்டும், மாதிரி நம்ம போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வந்து மாதிரி திருப்பி குளிப்போம். சரி, உனக்கு நல்லா குளிருவோ? ஆமா டி, மிந்தி வச்சு தண்ணிக்குள்ளே கிடக்கம்ல, நல்ல குளிரு பாத்துக்க. சரி, அப்பனா போவோம் வா, எனக்கும் நல்ல வயிறு பசிக்கு, நம்ம போய் சாப்பிடுவோம். டி சுவாபி, பூமாரி, வா போவோம், நம்மளும் இறங்குவோம், போய் சாப்பிடுவோம். ஏக்கா, அவன் சொன்னனால நீ போவாதக்கா, நின்னு கொஞ்ச நேரம் கழிச்சு போலாம். இது எனக்கு நல்ல வயிறு பசிக்கு, மண் நந்தினிக்கு நல்லா குளிருவான், அதனால தான் போலாங்கோ. அவங்க கொஞ்ச நேரம் குளிக்கட்டும். ஏன் அக்கா, எல்லா வாரமும் வருவான்ல? நான் எங்க அம்மிட்ட எத்தனை வாட்டி கேட்டிருக்கேன் தெரியுமா? என்ன கூட்டிட்டே வர மாட்டாவ. சரி, நம்ம இனி எல்லா வாரம் வருவோம், சரியா? இப்போ ஸ்கூலு திறந்துருங்கக்கா. ஸ்கூலு திறந்ததுக்கு அப்புறம் எப்படி வர்றதுக்கு? ஏட்டி சுவாபி, எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் உன்னை நான் கூட்டிட்டு வரேன். வீட்ல வந்து சித்திட்ட பேசி உன்னை கூட்டிட்டு வரேன், போதுமா? சரிக்கா, சரி, அப்ப நாங்க போவோம்.
ஏடி பூமாரி, நீ யாராச்சும் கொஞ்சம் சொல்லுடி அவள்கிட்ட.
உங்களை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. சரி, அப்ப நாங்களும் இறங்குறோம், நீங்க வந்து குளிங்க. அம்மா, கடைசியில போவாங்கன்னு சொல்லியாச்சு. ரொம்ப சந்தோஷம்.
எப்பா, தப்பிச்சிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் குளிக்கலாம்.
சரி நந்தினி, வா போய் நம்ம சாப்பிடுவோம். ஆ, சரி, போவோம். ஜனனிக்கு ஏன் இப்படி இருக்கான்னு தெரியலையே. ஒரு மாதிரி சோகமா இருக்கால இருக்கு. இவ்வளோ நாள் இங்கே ஆளையே காணும், இப்பந்தான் வந்து இருக்கா. என்னன்னு கேட்டு பார்ப்போமா? ஜனனிக்கா, ஏன் இப்படி இருக்கீங்க? உடம்பு எதுவும் சரியில்லையோ? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது நந்தினி. நல்லா வயிறு பசிக்கி, சாப்பிட போவோமா? ஆ சரிக்கா, போவோம். கீர்த்தி, நம்ம சாப்பிட போவோமா? ஆ, உன் ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு வா. ஆ சரிக்கா, நாங்கள் என்ன வாரோம். ஸ்ருதிகா, சாப்பிட போவோமா? ஆ சரி கீர்த்தி, போவோம்.
ஏலே வா குதிப்போம். ஏ பாலே.
சுவானிமா, ஒரு நிமிஷம் நில்லு.
எதுக்கு கூப்பிட்டுட்டே வரீங்க? நான் போறேன்.
சரி, நீ போ. ஃபர்ஸ்ட் நான் சொல்லதை கேளு. எதுக்கு இப்ப மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போயிட்டு இருக்க?
பின்ன நான் என்ன பண்ணணும்?
இங்க பாரு சுவானி, அவ அப்படி சொன்னதுக்கா நீ இப்ப இப்படி போயிட்டு இருக்க?
நான் போறேன், என்ன எல்லாரும் தேடுவாவ.
நீ போ, அதுக்கு முன்னாடி நான் சொல்லதை கேட்டுட்டு அதுக்கப்புறமா போ.
எனக்கு எதுவும் கேட்காண்டா, நான் போறேன்.
சுவானி, இங்க பாரு, எங்க வீட்ல எல்லாரும் எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணணும்னு பேசிட்டு இருக்குது உண்மைதான். ஆனா எனக்கெல்லாம் அதுல விருப்பமே கிடையாது. அப்படி ஏதாச்சும் இருந்திருந்தா நான் உன்கிட்ட வந்துட்டு பேசிட்டு இருப்பேனா? ஏதாச்சும் பேசுமா, ஏன் இப்படி நிக்க?
அந்த பொண்ணு அப்படி சொல்லும்போது நீங்க சைலண்டாக தானே நின்னீங்க, எதுவும் சொல்லலாம்.
உன் கோவம் நியாயமானதுதான். உன்கிட்டே வந்து அவ அப்படி சொன்னது வந்து எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அவ அப்படி பேசுவான்னு எதிர்பார்க்கல.
அவங்க அப்படி பேசுனதுல எந்த தப்பும் இல்லை, உண்மை தானே சொன்னாங்க.
எனக்கு கோவம் வர வைக்காத சுவானி. என்ன உண்மை சொன்னா உண்மை சொன்னான்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்போத்துலேருந்து. அவங்க அப்பாவும் எங்க அப்பாவும் முடிவு பண்ணதுதான். மத்தபடி எங்களுக்கெல்லாம் அப்படி விருப்பமே கிடையாது. அவளுக்கு இப்ப அப்படி இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு இந்த விஷயத்துல விருப்பம் இல்லை. எனக்கு உன்னதான் பிடிச்சிருக்கு.
அது அவங்க முன்னாடி சொல்லலாம், இங்கே வந்து தான் என்கிட்ட தானே பேசிட்டு இருக்கீங்க. அவங்க அப்படி சொல்லும்போது நீங்கள் சைலண்டாக தானே இருந்தீங்க.
இதுக்கப்புறம் உங்ககிட்ட எப்படி சொல்லி எனக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியல சுவானி.
எனக்கு யாரும் எதுவும் புரிய வைக்க வேண்டாம், நான் போகிறேன்.
சரிம்மா, நீ போ. ஐயோ கடவுளே, எல்லாம் இந்த ஸ்ருதியால வந்தது. இனிமே இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுதுன்னு தெரியலையே.